உலக நாடுகளுக்கு இடையே ஏற்படும் போர்களை நிறுத்துவதில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிகுந்த ஆர்வத்தில் உள்ளார். இதனை அந்தந்த நாடுகள் ஏற்றுக்கொள்கிறதோ இல்லையோ, ஆனால் தன் தலையீட்டின் காரணமாகத்தான் போர்கள் நின்றன என அவர் அடிக்கடி அறிவித்து வருகிறார். அப்படித்தான் தற்போது உலக நாடுகளுக்கு இடையே நடந்து வரும் முக்கியமான போர் ஒன்றை நிறுத்தப் போவதாக அறிவித்திருக்கிறார். என்ன அது, அவர் இப்படி சொல்ல காரணம் என்ன, பின்னணி குறித்து விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொடூரமாக கொல்லப்பட்ட பஹல்கம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை தொடுத்தது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் மூளும் சூழல் ஏற்பட்டது. ஆனால் இந்த மோதலில் இந்தியாவின் கையே ஓங்கி இருந்த காரணத்தால் போரை நிறுத்தும்படி பாகிஸ்தான் இந்தியாவிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்தியா தாக்குதலை கைவிடுவதாக அறிவித்தது. ஆனால் இந்த அறிவிப்பு வெளியானதிலிருந்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என்று தொடர்ச்சியாக கூறி வந்தார். ஆனால் இந்தியா இதனை கடுமையாக மறுத்து வந்தது. பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் தாக்குதலை நிறுத்தினோம், இதில் மூன்றாவது நாட்டின் தலையீடு இல்லை என்று இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்தது. ஆனாலும் ட்ரம்ப் தான் தான் இந்த போரை நிறுத்தினேன் என்று தொடர்ந்து கூறி வருகிறார். இதற்கிடையே போரை நிறுத்த அமெரிக்காவின் தலையீட்டை இந்தியா ஏற்கவில்லை என்று பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷாக் தாரும் சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இது அமெரிக்க அதிபரின் கூற்றை பொய்யாக்கி இருக்கும் நிலையில் மீண்டும் ட்ரம்ப் அதே கருத்தை தெரிவித்திருக்கிறார். அத்தோடு உக்ரைன் ரஷ்யா போரையும் நிறுத்தியே தீருவேன் எனவும் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். ஃபாக்ஸ் நியூஸிற்கு அளித்த the story with Martha MacCallum என்ற நேர்காணலில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து பல விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதில் அவர், ரஷ்யா உக்ரைன் போர் தீர்த்து வைக்க எளிதான ஒன்றாக இருக்கும் என்று நினைத்தேன், ஆனால் அப்படி இல்லை, புதின் என்னை ஏமாற்றிவிட்டார் என்று தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு இரண்டு வழிகள் இருந்தன. புதின் முயலும் போது ஜெலன்ஸ்கி அதற்கு இடம் கொடுக்கவில்லை. பின் ஜெலன்ஸ்கி முயலும் போது புதின் நிராகரித்து விட்டார். புதினுடன் எனக்கு நல்ல உறவு இருந்தது, ஆனாலும் இந்த போரை என்னால் நிறுத்த முடியவில்லை, நிச்சயமாக நிறுத்தியே தீருவேன் என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, தான் இதுவரை ஏழு போர்களை நிறுத்தியிருப்பதாகவும் சமீபத்தில் மூண்டிருந்த இந்தியா பாகிஸ்தான் போர் உட்பட உலக நாடுகளுக்கு இடையேயான ஏழு போர்களை நிறுத்தியிருப்பதாகவும் கூறியிருக்கிறார். சில போர்கள் தீர்க்க முடியாதவையாக இருந்தன, ஆனால் அதனை நான் நிறுத்தினேன். லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர். தீர்க்க முடியாத போரையெல்லாம் நிறுத்தியிருக்கிறேன். ஆனால் உக்ரைன் ரஷ்யா போரை மட்டும் இதுவரை என்னால் நிறுத்த முடியவில்லை. பல நாடுகளில் வரி விதிப்புகளின் மூலமாக நாங்கள் போரை நிறுத்தியிருக்கிறோம். எங்களை பயன்படுத்திக் கொண்ட பிற நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த வரி விதிப்பு எங்களுக்கு பெரிய ஆயுதமாக இருந்தது. அது மட்டுமின்றி நாட்டிற்கு கோடிக்கணக்கான வருவாயையும் வரி ஈட்டுக் கொடுத்துள்ளது. வரி விதிப்பு தொடர்பாக எங்கள் மீதான வழக்கு இன்னும் நீதிமன்றத்தில் இருக்கிறது. அந்த வழக்கில் வெற்றி பெறுவது மிகவும் முக்கியம்.
ஏனெனில் அது எங்களை ஒரு பணக்கார நாடாக மாற்றியுள்ளது என்றும் கூறியுள்ளார். ஏற்கனவே டிரம்பின் சமாதான பேச்சுவார்த்தைக்கான முயற்சியை இந்தியா நிராகரித்துவிட்டது என்று பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சரே இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தில் டிரம்பின் தலையீடு இல்லை என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் பேசியிருக்கும் நிலையில் மீண்டும் ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் என குறிப்பிட்டதோடு ரஷ்யா உக்ரைன் போரையும் நிறுத்தியே தீர்வேன் என்று பேசியிருப்பது பேசுபொருளாக மாறியுள்ளது.